அன்றிலிருந்து இஸ்லாமியருடைய உரிமைகள் பறிக்கக்கூடிய வகையிலையும் இஸ்லாமியருடைய மத வழிபாட்டு தலங்கள் இடிக்கக்கூடிய நிலைகளையும் இஸ்லாமியர்களை சீண்டி ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்துல மக்களுக்கு மத்தியில பிளவுகள் உண்டு பண்ணி ஏதேனும் வகையில் கலவரத்தை உண்டு பண்ணி இந்த ஆட்சியில் நாம் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்ற வகையில் தொடர்ச்சியாக இந்த கொள்கையை கொண்டவர்களாக பாசிச சித்தாந்தம் உடையவர்களாக இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுல முதன்மையாக பாபர் மசூதியை கரசேவை மூலமாக இடித்தார்கள். அந்த இடிக்கப்பட்ட பாபர் பள்ளியை எப்படியேனும் நீதி போராட்டத்தின் மூலமாக இந்த இந்திய தேசம் ஜனநாயக நாடு, சட்டத்தில் உட்பட்டு எந்த ஒன்றையும் இவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள். இந்த பாசிச சித்தாந்தம் உடையவர்கள் அநீதி இழைத்தாலும் நீதிமன்றங்கள் நமக்கு நியாயத்தை வழங்குவார்கள், நீதியை வழங்குவார்கள். அவர்களோடு நம்ம இந்த நீதி போராட்டத்தின் மூலமாக இழந்த உரிமையை, நமது மத வழிபாட்டு தலத்தை, பாபர் பள்ளியை எப்படியேனும் மீட்டுவிட வேண்டும் என்று போராடி மிகப்பெரிய போராட்டத்திற்கு மத்தியில இறுதியாக நீதிமன்றங்கள் செய்த சேவையினால் எப்படி கரசேவை செய்து இடித்தார்களோ அதே போன்று நீதிமன்றங்கள் செய்த அந்த சேவையினால் இன்று பள்ளியில பாபர் பள்ளியை இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு ராமர் கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. கட்டப்பட்டது எந்த அளவுக்கு இன்று கோலாகலமாக அந்த திறப்பு விழா நடந்திருப்பது நாடே அறிந்த விஷயம். ஏன் இந்த அளவுக்கு இவர்கள் இந்த திறப்பு விழாவை செய்ய வேண்டும்? இதற்கு முன்பாக இந்தியாவில் எந்த ஒரு மத வழிபாட்டு தலங்களும் திறக்கப்படலையா? எந்த ஒரு மத வழிபாட்டு தலத்தையும் இவர்கள் கட்டவில்லையா? அவர்கள் மத வழிபாட்டு தலங்களை கட்டுகின்றார்கள், திறக்கின்றார்கள், அதற்கு பூஜை செய்கின்றார்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படுகின்றது. ஆனால் இத்தனை கோயில்களுக்கும் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற என்ன காரணம்? இஸ்லாமியர்களிடமிருந்து இது அபகரிக்கப்பட்டு அநீதி மூலமாக கட்டப்பட்டதினால் இதை பிரம்மாண்டமான வகையில திறப்பு விழா நடத்தினா அவர்களை சீண்டி பார்க்கலாம், அவர்களை ஏதேனும் வகையில திசை திருப்பலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து பள்ளியை திறந்தார்கள் ஜனவரி 22ஆம் தேதி. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு மௌனியாக அமைதியாக இருந்தோம் என்றால் முஸ்லிம்கள் கோழையாக இல்லை, இந்திய ஜனநாயகத்தை, இந்த நாட்டை வெள்ளையர்களிடமிருந்து காத்து அவர்களிடமிருந்து போராடி நாட்டை உருவாக்குற அந்த கஷ்டம் இந்த சமுதாயத்துக்கு தெரியும். ஏதோ இந்த நாட்டை உருவாக்குறதுல பாடுபட்டதினால் இந்த நாட்டில் எந்த ஒரு பிளவும் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த வகையிலும் ஜனநாயக ரீதியில மீற ஏற்பட்டு விடக்கூடாது, இந்த இந்திய நாடு எந்த வகையிலும் களங்கம் ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அமைதி காத்தோம், பொறுமையாக இருந்தோம். அந்த பொறுமையை சீண்டும் வகையில் அடுத்ததாக என்ன, உடனடியாக அடுத்த கட்டத்துல இங்க கியான்வாபி பள்ளியை உடனடியாக எந்த பாபர் பள்ளியை எந்த வகையில எந்த ரூட்ல இருந்தவர்கள் அபகரித்தார்களோ, எப்படி பாபர் இடித்து அந்த ராமர் கோயிலை இடித்து பாபர் பள்ளி கட்டினார் என்ற ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து அதன் மூலம் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச உச்ச நீதிமன்றத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு இடித்ததெல்லாம் தவறுதான், இடித்ததெல்லாம் தவறுதான் என்று சொல்லி, ஆனாலும் கூட்டு மனசாட்சி சொல்லுகிறது, ஒட்டுமொத்த மக்களுடைய மனசாட்சி சொல்லுகிறது என்று அவர் அங்கே பிறந்தார் என்று நம்புறாங்க. அதனால அவர்களுக்கு இடித்தவனுக்கே இடம் சொந்தம் தீர்ப்பு வழங்கினாங்க அநியாயமாக. இப்படி தீர்ப்பு வழங்க இந்த வகையிலேயே இப்போது அவுரங்கசீப் அவர்கள் காசி விஸ்வநாதர் கோயிலை இடித்தார், இடித்துதான் இங்கே கியான்வாபி பள்ளி கட்டியிருக்கிறாங்க என்ற இந்த வரலாற்று பொய்யை புனைந்து இன்று எப்படி பாபர் பள்ளியில அந்த வகையில் வந்தார்களோ அதே மாதிரி நீதிமன்றத்தை கைக்குள்ள போட்டுக்கொண்டு அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு கவர்னர் பதவி அந்த அளவுக்கு இனிக்குதா, எம்பி பதவி அந்த அளவுக்கு இனிமையாக இருக்கிறதா? அடுத்த வாரம் ஒரு வாரத்துல பதவியை விட்டு போகக்கூடியவர் உடனே எழுதுறார் தீர்ப்பு, கியான்வாபி பள்ளியில அந்த இடத்துல பூஜை நடத்த வேண்டும், ஒரு வாரத்துக்குள் பூஜை நடத்தணும்ன்றார். எங்க சந்தேகம் வருது என்றால் இவர்களுக்கு மத்தியில சட்டத்தின் அடிப்படையில தீர்ப்பை வழங்கினார். அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்ட தீர்ப்பை வழங்கினா நம்மளுக்கு எந்த ஒரு சந்தேகம் வராது. ஒரு வாரத்திலே அங்கே அவர்களுக்கு உண்டான பூஜை நடத்துவதற்கு இடத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாளிலே பூஜை நடத்தலாம். எப்படி எந்த அளவுக்கு இந்த அவர்கள் தயாராக இருந்தாங்க? அப்ப இதெல்லாம் முன்கூட்டி திட்டமிட்டதா இப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இதுல சந்தேகம் வருது. ஓஹோ, இது எப்படிப்பட்ட கவர்னர் பதவி படுத்துற பாடு, எம்பி பதவி படுத்துற பாடு, முன்னாடி நம்ம முன்னோர்களாக இருந்த உச்சபட்ச நீதிபதிகளாக இருந்தவர்கள் எல்லாம் அடைந்த பதவி சுகத்தை நாம் அடைய வேண்டாமா? நாமும் அடையணும். எழுத தீர்ப்ப எழுதப்படுகிறது அநியாயமாக.
1991 பாபர் பள்ளி இடித்த பிறகு, பாபர் பள்ளி இடித்தது தப்புதான், இடித்தது மிகப்பெரிய தப்பு. அன்றைக்கு இருந்த ஆட்சியில் இருந்த பிரதமர் நரசிம்மராவ் சொன்னார், அவர்கள் இடிக்க வராங்க இடிக்க வராங்கன்னு சொல்றாங்க, ஆனால் இடிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் அசால்ட்டாக இருந்தோம், பொறுமையாக இருந்தோம். அவர்கள் உண்மையை இடித்து விட்டார்கள். அதனால் 1947 சுதந்திரத்திற்கு முன்பாக எந்த ஒரு வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த எக்ஸெப்ட் பாபர் பள்ளியை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு மத வழிபாட்டு தலத்தையும் இடிக்கக்கூடாது, அதற்கு பாதுகாப்பு வழங்கணும். 1991 சட்டம் இயற்றினீங்களா இல்லையா? இந்த சட்டம் எனக்கு நாக்கு வலிக்கிறதுக்கு ஏற்றினீங்களா? எதற்கு ஏற்றினீங்க? பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து அத்தனை எம்பிகளும் வாக்களித்து இந்த மத வழிபாட்டு தலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினீர்களா இல்லையா? உங்கள் சட்டம் பாதுகாக்கவில்லை என்றால் நாங்கள் பாதுகாப்போம். இந்த முஸ்லிம்களை கோழை என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் சட்டம் பாதுகாக்கும் என்று ஜனநாயக ரீதியில ரோட்ல வீதியில நின்று போராடி கொண்டிருக்கிறோம். சட்ட வகையில நீங்கள் தீர்ப்பு வழங்கவில்லை என்றால் எங்களுக்கு தெரியும் எந்த சட்டத்தில் உனக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று. அந்த சட்டத்தில் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். முஸ்லிம்கள் கோரை இல்லை, ஏதோ கொட்ட கொட்ட குனிந்து கொண்டிருக்கிறாங்க நினைக்கிறியா? கொட்ட கொட்ட குனிஞ்சு கொண்டிருப்பா. எதை செய்தாலும் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாங்க, வீதியில நின்று போராடி கத்திட்டு போயிடுவாங்க. கனவுல கூட நினைக்காத, அது சட்டம் கடமையை செய்யும் வரைக்கும் தான். சட்டம் கடமையை செய்ய மறுத்தால் எங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை காப்பதற்கு நாங்கள் கடமை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
4Kவா?
ஏதோ பூச்சாண்டிக்காக பேசிட்டு போற கூட்டம் இல்ல, ஏதோ மைக்கு கிடைச்சா பேசிட்டு போற கூட்டம் இல்ல.
4K
எங்க மத வழிபாட்டு தலத்தை கொள்கையை உயிராக நினைக்கிறோம். ஒவ்வொரு பள்ளி வாசல்களையும் அல்லாஹ்வின் ஆலயம் என்று நம்பிக்கொண்டு அதிலே வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக எங்களுடைய உயிரை கொடுப்போம்.
அண்ணா எப்படி ஆன் பண்ணுறது?
அப்படிப்பட்ட கூட்டம் என்ன நடக்குதுன்னா,
அதை பிடிக்காதீங்க, அதை பிடிக்காதீங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
விழுந்துட்டு
இன்று
ஃபஸ்ட்லேருந்து ஆன் ஃபோனை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுங்க.
பிரதமர், முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் அவருக்கு பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியிருக்கிறார்.
கையை பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க. அது வரும்.
கரெக்டாக நேரம்
என்னைக்காவது காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு ஒரு பிஜேபி காரன் புகழாரம் சூட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா?
எப்படிங்க ரொட்டேட் பண்ணுறது? அது அவங்க ஆஃப் அண்ட் ஆன்.
இன்னைக்கு விலைவாசி உயர்ந்துருச்ச காங்கிரஸ் காரணம், என்னப்பா பொருளாதாரம் காங்கிரஸ் காரணம், இவன் 10 ஆண்டு ஆட்சியில இருந்திருப்பான், எதற்கு கேட்டாலும் சரி நாட்டுல என்னப்பா இப்படி வேலை, அதுக்கு காங்கிரஸ் காரணம். என்ன பிறந்தாலும் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் காங்கிரஸ் காரணம் என்று காங்கிரஸை குற்றம் சாட்டி தானே நீங்க பார்த்திருக்கீங்க. இன்று பிரதமர் சொல்ற என்ன சொல்றாருன்னா, நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் யாரா? பிரதமர் மோடி சொல்றார், சிறந்த அறிஞர், சிறந்த அரசியல்வாதி, இந்திய பொருளாதாரத்தை அவர் முன்னேற்றுவதற்காக தொலைநோக்கு பார்வையோடு அவர் ஆட்சி செய்தார். சொல்றது யாரு? பிரதமர் மோடி சொல்றார். வெளியுறவு கொள்கை இருக்கின்றன, அதை உள்ளிட்டவற்றில் மற்ற எல்லா சட்டத்தையும் அவர் எப்படிப்பட்டதாக ஆக்கினார்னா, இந்திய நாடு முன்னேறக்கூடிய வகையில் பங்களிப்பு செய்தார் பிரதமராக இருக்கும் போது. பிஜேபி காரன், அது பிரதமர் மோடியாக இருக்கக்கூடிய ஆட்சியில காங்கிரஸ்காரன் ஒருத்தருக்கு நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா விருது வழங்குறாங்க அப்படின்னு சொன்னா இது காரணம் தெரியுதா? அன்னைக்கு என்ன பண்ணாரு? பாபர் பள்ளி கட்டிக்கிட்டு இருக்கும் போது எப்படி அவருடைய ஆட்சி காலத்துல எல்லாம் உம்முன்னு வாய வச்சுக்கிட்டு அமைதியாவே இருந்தாரு, அதற்கு கிடைத்த பரிசுதான். பாபர் பள்ளியை இடிப்பதற்கு கை கட்டி வேடிக்கை பார்த்தாரு, அதற்கு கிடைத்த பரிசு இன்னும் இருக்கக்கூடிய இந்த 3 மாதத்துல இவர்களுக்கெல்லாம் உதவி செய்தவர்களுக்கெல்லாம் என்னென்ன பதவிகள் வழங்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. என்னென்ன வகையில் இந்த நாடு சென்று கொண்டிருக்கு என்பதை நம்ம பார்க்கத்தானே இருக்கிறோம். அதே மாதிரி எதற்காக இந்த மாதிரியான செயல்பாடு, எதற்காக இந்த மாதிரி அவர்கள் இன்னைக்கு நாட்டுல முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுப்பதற்குண்டான காரணம் என்ன? இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக இருந்துவிடக் கூடாது. இவர்கள் ஒற்றுமையாக இருந்தா நம்ம அடுத்த ஆட்சியில தொடர்ச்சியாக இருக்க முடியாது. அதற்காக கடந்த தேர்தலுக்கு முன்பாக எப்படி புல்வாமா தாக்குதல் நடந்து 50 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு அதிலே அனுபவ அலையை தேடி ஆட்சியை பிடிச்சாரோ அது மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை தீட்ட வேண்டும், அது மாதிரி ஏதாவது ஒரு செயலை செய்யணும். கியான்வாபி பள்ளி மட்டுமில்ல, இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடியது எந்த அளவுக்கு இந்த சங்கி கூட்டம் சென்று கொண்டிருக்கு என்றால், உத்தரகாண்ட்ல ஹல்த்வானி என்ற மாநிலத்துல மாவட்டத்துல மதரசாக்கள் இடிக்கப்படுது, பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுது புல்டோசர் மூலமாக.
அதற்காக கண் முன்னாடி இடிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் கதறிக்கொண்டு எங்களுடைய ஆலயத்தை எங்களுடைய கண் முன்னாடி இடிக்கிறாரே பாவி பயலே என்று அதற்காக போராடக்கூடியவர்கள் அதுல விசம்பிகளை இறக்கி விட்டு, எப்படிப்பட்ட விசம்பிகள்? அவர் மத வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கணும், மதரசாவை பாதுகாக்கணும் என்று போராடக்கூடிய மக்களுக்கு மத்தியில சில விசம்பிகளை இறக்கி விட்டு அரசு அலுவலகங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது, வாகனம் தீக்கிரையாக்கப்பட்டது. இதை எந்த முஸ்லீமும் செய்ய மாட்டான். இவர்கள் இறக்கிவிடப்பட்ட விசம்பிகள் செய்தது. இதன் மூலம் மாநில முதல்வர் உத்தரவிடுறார், கலவரக்காரர்களை கண்டவுடன் சுட்டு தள்ளுங்க. இவர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அங்க இருக்கக்கூடிய அநியாயக்கார அந்த காவலர்களுக்கு, ராணுவத்தினருக்கு எதையும் வந்து சொல்லி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சொல்லாமலே அதைத்தான் செய்வார்கள். ஆனால் இவர்கள் உத்தரவிடுறார், கண்டவுடனே சுடுங்க. கிட்டத்தட்ட 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதற்குத்தான் திட்டமிடுறாங்க. இது மாதிரி கலவரத்தை உண்டு பண்ணணும். இந்த கலவரத்தை உண்டு பண்ணி இந்து முஸ்லிம்களுடைய ஓட்டுகளை பிரிக்கணும், அவர்களை தனிமைப்படுத்தணும். தனிமைப்படுத்துவதன் மூலமாக நம்ம இந்த வரக்கூடிய தேர்தலில் வெற்றி அடைய வேண்டும் என்ற நிலையிலே இவர்கள் கலவரத்தை உண்டு பண்றாங்க. இந்த கலவரத்தை உண்டு பண்ணுவதன் மூலமாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒருபோதும் விடமாட்டோம். ஜனநாயக ரீதியில உங்களை தக்க பாடம் புகட்டுவோம். எப்படி உங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எந்த வகையில் வந்தால் நீங்கள் அடிபணிவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இப்படி போராட்டத்தை மாவட்ட ரீதியாக நாங்கள் அடையாள போராட்டமாகத்தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அடையாளமாக அங்கங்கே போராட்டமாக நாங்கள் இந்த மாதிரி கண்டன உரை நிகழ்த்தி கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று நினைக்கல. எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரணம், வேதனை, இந்த நாட்டிலே வாழக்கூடிய இஸ்லாமியர் சிறுபான்மையருடைய உரிமைகள் இப்படி நசுக்கப்படுது, இஸ்லாமிய மத வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுது, அவருடைய கடை வீடுகள் இடிக்கப்படுகின்றது, இதை இந்த நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறதோ என்று நாங்கள் ரணமாக இருக்கும்போது எந்த ஒரு நபரும் அமைதியாக இருக்கிறார் என்பதை என்னடா எண்ணிட்டு எங்களுக்கே பயமா இருக்கு. என்னடா இந்த சமுதாயம் இவ்வளவு அமைதியா இருக்கு, திசை திருப்பி விடக் கூடாது, எந்த வகையிலும் தப்பான வகையில் போய்விடக் கூடாது. அதனால அவருடைய ஆதங்கத்தை கொட்டும் வகையில அமைதியாக பேரணியை நடத்தி கண்டனத்தை பதிவு செய்வோம் என்றுதான் நாங்கள் திட்டமிட்டோம். ஆனா இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் எங்களுக்கான அந்த உணர்வை கொட்டுவதற்கு கூட ஒரு அமைதி பேரணியை நடத்துறோம் என்றால் அதற்கு ஒரு அனுமதி இல்லை, அனுமதி கொடுக்க மாட்டோம். நீங்க வேண்டா கூடிட்டு கொஞ்ச நேரம் கண்ணனோட நிகழ்த்திட்டு போங்க. ஏன் அமைதி பேரணினால் என்ன ஆபத்து வர போகிறது? அமைதி பேரணி நடத்திட்டா என்ன கலவரம் ஏற்பட போகுதா?
விழுந்துக்கிட்டே இருக்கு. போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்.
எங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுவதற்காக மக்களிடத்தில் எங்களுடைய அந்த நிலையை எடுத்துச் சொல்லக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளிடத்தில் இந்த நிலையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் பதாகைகளை ஏந்தி கொண்டு எங்களுடைய அந்த வேதனையை கொட்டும் வகையில ஒரு அமைதி பேரணிக்கு அனுமதி கொடுங்கன்னா அதுக்கும் கொடுக்க மாட்டோம். யார் போட்ட உத்தரவு? இதற்கும் எது சட்டம் வச்சிருக்கீங்களா?
ஏன் கூப்பிடலாம் இல்லைங்க, நீங்கள் வேணா எடுக்கிறேன்னா எடுங்க.
அமைதி பேரணியில நடத்தக்கூடாது.
இல்லைங்க, கூப்பிடுறேன், விழுந்துக்கிட்டே இருக்கு.
அப்போ என்ன நடத்துவதற்கு நீங்க கொடுப்பீங்க?
சார்ஜ் இருக்கா இல்லையா? சார்ஜ்.
மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு ஜீப்ல வலம் வந்து மழையா மழை மழைன்னு வரணுமா? ஆடு போல ஆடு போல மழை போல வந்தாத்தான் வீதியில நடப்பதற்கு அனுமதி கொடுப்பீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த நாட்டிலே எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, இந்த நாட்டிலே எங்களுடைய மத சுதந்திரங்கள் நசுக்கப்படுது என்று கேட்டால் அதற்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டோம்னா யாருக்கு அனுமதி கொடுப்பீங்க? அண்ணாமலை பாத யாத்திரை போறேன், பாத யாத்திரை போறேன் என்று கேட்டா அனுமதி கொடுப்பீங்களா? அதற்கெல்லாம் தடை விதிக்க மாட்டீங்களா? மாவட்ட மாவட்டமா சுத்திக்கிட்டு இருக்காங்க பொய்யையும் புரட்டையும் சொல்லிக் கொண்டு, அப்ப அதற்கெல்லாம் அனுமதி கொடுப்பீங்க? நாங்கள் அமைதியாக பேரணி நடத்துறோம்னா அனுமதி கொடுக்க மாட்டீங்களா? என்ன நிலைக்கு எங்களை நீங்க தள்ள நினைக்கிறீங்க? எந்த நிலைக்கு நீங்கள் தள்ள நினைத்தாலும் ஜனநாயக அடிப்படையில் மீற மாட்டோமே ஒழிய அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இதை உச்ச நீதிமன்றம் தலையிடணும். உச்ச நீதிமன்றம் எந்த அளவுக்கு நீங்கள் என்ன வேதனை நாங்க சொல்வதற்கே நாய் வாய் நாய் கூசுதுங்க. உச்ச நீதிமன்றம் தலையிடுங்கன்றோம். கோபம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருது. இந்த கோபத்துடைய வெளிப்பாடு உச்ச நீதிமன்றம் தலையிடு நம்ம சொல்றோம்ல, இது தலையிடுன்னு சொன்னா ஏதோ நம்ம உச்ச நீதிமன்றம் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கு, இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, நம்ம கண்ணு இந்த ஆர்ப்பாட்டத்து மூலமா கண்ணை திறந்து தலையிடுன்னு சொல்றோம் அப்படின்ட்டு இல்ல. இது ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம இந்த வழக்கை கொண்டு செல்றாங்க. கொண்டு சென்றா சட்டத்துக்கு புறம்பாக இவர்கள் தீர்ப்பு வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறாங்க. தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாகவே நம்ம சொல்றோம், சட்டத்துக்கு புறம்பாக தீர்ப்பு வழங்குவதற்காக இவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எப்படி 1991 இயற்றப்பட்டதோ, மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டதோ, அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் தீர்ப்பு வழங்குங்க என்று உச்ச நீதிமன்றத்தை அணுகினார் தலைமை நீதிபதி சந்திரசூட்.
அப்பா உடைய
அவர்தான் இப்போ தலைமை நீதிபதி.
தலைகீழ இருக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா, 1991 சொல்ற சட்டம்லாம் சரிதான், அவருக்கு ஏற்றின சட்டம்லாம் உண்மைதான், பொய் இல்ல, அது புறமா பேசுறது கிடையாது, உண்மையான சட்டம் தான். ஆனால் அகழ்வாராய்ச்சி தோண்டுவதற்கு தடை விதிக்கிறதுக்கு அந்த சட்டத்துல இடம் இல்ல. சொல்றது யாரு? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சொல்றார். அங்கதான் போய் நிப்போம், கடைசியில நீதியை கொடுப்பா, எங்களை நசுக்கிறான்ப்பா, எங்களை கொல்ல வரா, மத வழிபாட்டு தலத்தை இடிக்க வரா, எங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பை வழங்கு என்று எந்த இடத்தில் போய் நிற்போமோ அவர் வியாக்கியானம் கொடுக்கிறார். மத வழிபாட்டு தலத்தை பாதுகாப்பதற்குண்டான சட்டம் சரிதான், ஆனா தோண்டி பார்க்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி இருக்க அதற்கெல்லாம் இந்த சட்டம் தடை விதிக்கல.
5 நிமிஷம் தானே பார்ப்பேன். 5 நிமிஷம் தான் கையில
என்ன வியாக்கியானம் பாருங்க.
அது மொபைல் வச்சாதான் ஸ்டெபிலைசேஷன்
இப்படிப்பட்டவர்கள்ட்ட தான் வேற வழியே இல்லை.
ஃபுல்லாக சுற்றுது.
விதியேன்னு சொல்லி திரும்பவும் உச்ச நீதிமன்றமே தலையிட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பை வழங்குகின்றோம்.
அப்படியே.
இந்த தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. முஸ்லிம்கள் பொறுமையாக இருக்கின்றார்கள், பொறுமையை மேற்கொள்றாங்க, என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம் என்று யாரும் எண்ணி விடாதீர்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த சட்டம் இருக்கிற வரைக்கும், சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வரைக்கும் தான் சட்டத்தை மதித்து சரியான ஜனநாயக வழியில் எங்களுடைய போக்கு செல்லும். இல்லை என்றால் நீங்க எந்த வகையில் வருகின்றீர்களோ அந்த வகையில் தக்க பாடத்தை புகட்டுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்தில் 1991 மத வழிபாட்டு தல சட்டத்தின் பாதுகாப்பு அடிப்படையில் தீர்ப்பை வழங்க வேண்டும். இனி எந்த ஒரு பள்ளிவாசலும் சரி, எந்த ஒரு மத வழிபாட்டு தலமும் சரி, அது கோயிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய முக்கியமான கோரிக்கை என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.